இந்த சுவாமிஜி சின்மயா மிஷன் சேர்ந்தவர் சொன்னார். சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷஹ தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். இவ்வளவு அழகானது ஒரு ஸ்லோகம். குணகர்ம விபாகஷ, குணத்துக்கும் செய்கைக்கும் தக்கபடி பிரிவுகளாக நான்கு வர்ணங்கள் என்னால் உருவாக்கப்பட்டது. ஆனால் நானே அவற்றை செய்தேன் என்றாலும் கூட அழிவற்றவனாகி என்னை கர்த்தா அல்லேன் என்று நீ உணர்ந்து கொள். நான் தான் கர்த்தா என்று நீ நினைத்துக் கொள்ளாதே, நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார் பாருங்க. என்று உணர்ந்து கொள் என்று இந்த கூறு இந்த கூற்றானது மிக எளிதாக நமக்கு அந்த ஸ்லோகத்தில் அந்த கூற்றின் வாயிலாக நம்ம அறிந்து கொள்ளுகின்றோம். அறிஞன், ஆளுபவன், வணிகன், உழைப்போன் என்று நான்கு பிரிவுகள் கொண்ட சமூகம் வந்து குணங்களையும் செயல்களையும் ஒட்டிய பிரிவுகளாக என்னால் படைக்கப்பட்டதை ஒழிய, இங்கனம் அந்த படைப்பானது படைப்பு முதலிய செயல்களை செய்யக்கூடிய கர்த்தாவாக நான் இருந்த போதிலும் கூட அழிவற்ற இறைவனாகிய என்னை உண்மையில் கர்த்தா அல்லன் என்றே நீ அறிந்து கொள்.